மயில்கள் எங்கேயாவது இயற்கையாக இறந்து கிடந்து பார்த்ததுண்டா? இயற்கையாக வயதாகி இறக்கும் மயில்களின் மரணத்தை எவருமே பார்க்க முடியாதாம். இறப்பதற்கு மிகச்சரியாக 48 நாட்களுக்கு முன்பே அதற்கு தனது இறப்பு நாள், நேரம், நொடி அனைத்தும் துல்லியமாக தெரிந்துவிடுமாம். அந்த நொடியிலிருந்து அந்த மயிலானது மலை மீதுள்ள ஏதாவதொரு முருகன் கோவிலில் ஒரு மறைவான இடத்தை தேர்ந்தெடுத்து ஒருவேளை உணவும் சிறிது நீரும் மட்டுமே அருந்தி மயில் துயில் எனும் விரதத்தை கடைபிடிக்குமாம். கடைசி ஒன்று வாரம் எதுவும் அருந்தாமல் அமைதியாக அமர்ந்து விடுமாம். அதனுடைய முடிவு காலம் வரும் நாளுக்கு முதல் நாள் மட்டும் ஒரு கோமாதாவின் கோமியத்தை 7 சொட்டு அருந்துமாம். அப்பொழுது மயிலின் கண்கள் வேர்த்து 6 சொட்டு கண்ணீர் துளிகளை பத்திரமாக ஒரு பாறை பிளவுக்குள் விடுமாம்.
அடுத்த நொடியே அந்த பாறை பிளந்து கொள்ள மயில் அதனுள் அமர்ந்து தோகையை விரிக்க பாறை அதை நெருக்க தன் உயிரை விடுமாம். இது குறித்து மயிலாடுதுறை மயில்சாமி சித்தர் எழுதிய மயில் அகவல் என்னும் நூலில்.